Welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil in thirty days. இன்னைக்கு வந்து how to read and write Hindi part number one one seven. ரொம்ப சின்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம். மே நாகராஜன் ஆர் பிபி ஹிந்தி பண்டிட் போர்டாகும். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. एक बार की बात है, एक गांव में एक किसान रखता था। वह बहुत मेहनती था, लेकिन वह बहुत गरीब था। एक दिन वह खेते में काम कर रहा था, जब उसे एक छोटा सा बच्चा रोते हुए मिला। சரிங்களா? ஒன்ஸ் அப் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துல விவசாயி வந்து இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற விவசாயி. ஆனா அவர் ரொம்ப ஏழை. அப்புறம் ஒரு நாள் அவர் வேலை பார்த்துட்டு இருக்கப்ப என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சி ஒரு குழந்தை வந்து அழுவுறதை பார்க்குறாரு. கிசானே பச்சோं கோ உட்டாயா அவர் உசே அப்னே கர்லே கயா. சரிங்களா? அந்த குழந்தை அழுவதை பார்த்துட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு, கூட்டி போயிறாரு. கிசானே பச்சே கோ கானா அவர் பானி தியா. சரிங்களா? விவசாயி வந்து அந்த குழந்தைக்கு சாப்பிட தண்ணி சாப்பிட சாப்பாடு தண்ணிலாம் கொடுக்குறாரு. பச்சே ने बताया कि मैं एक गरीब परिवार में हूँ और मैं खो गया हूँ அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை சொல்லுது, நானும் ஒரு புவர் ஃபேமிலி தான், ஆஹ் நான் வந்து தொலைஞ்சு போயிட்டேன், தொ- தொலைஞ்சு போனாலும் இங்க வந்து மாட்டிட்டு இருக்காங்க மாதிரி சொல்லுது. किसान ने बच्चों को अपने घर में रखने दिया और उसे अपने बच्चे की तरह प्यार और देखभाल करना शुरू कर दिया. அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து தன் வீட்டுல தங்க வச்சு என்ன பண்ணனா தன்னோட சொந்த குழந்தை மாதிரியே பாக்குறாரு, நேசிக்கவும் செய்யறாரு. பச்சா கிசான் கே சாத் பகுத் குஷ் தா. சரிங்களா? அந்த குழந்தையும் கிசான் விவசாயிட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வ கிசான் கே கேத் மே கேல்தா தா அவர் கிசான் கே பச்சோं கே சாத் கேல்தா தா. சரிங்களா? அவரும் கூட்டு போய் அந்த வயக்காட்டுலாம் விளையாடுறாரு. சரிங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடு ஜாலியா இருக்காங்க. कुछ साल के कुछ साल बाद बच्चे ने किसान किसान से कहा कि वह अपने परिवार को खोजना सक- चाहता है. சரிங்களா? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த விவசாயிட்ட அந்த குழந்தை சொல்லுது, என் குடும்பத்தை தேடணும் அப்படின்ட்டு. கிசான் ने बच्चों को उसके परिवार को खोजने में मदद की. விவசாயி என்ன பண்ணான்னா அந்த குழந்தைக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு அவங்க குடும்பத்தை தேடுறதுக்கு, அந்த குழந்தையோட குடும்பத்தை. சரிங்களா? பச்சா சரி ப- பச்சா அப்னே பரிவார் சே மிலா அவர் பகத் குஷ்தா. சரிங்களா? அந்த குழந்தைக்கு எதிர்பார்த்த மாதிரியே அந்த குழ குடும்பம் கிடைச்சிருது, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வ கிசான் கோ தன்யவாத் தியா அவர் கஹா கி வ கபி பி கிசான் கி மதத் கோ நெஹி புலேகா. சரிங்களா? அதனால என்ன சொல்ற, விவசாயிக்கு வந்து thanks சொல்லிட்டு நான் எப்பயும் இந்த உதவியை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஸ்டோரி போதும். ரிமைனிங் அப்கமிங் செஷன்ல பார்க்கலாம். தன்யவாத்.